பரபரப்பான அரசியல் சூழ்நிலையிலும் மீண்டும் மாணவர்களை சந்திக்க ரெடியாக இருக்கிறார் விஜய். சமீப காலமாக அஹ், மாணவ மாணவிகளுக்கு விஜய் விருது மற்றும் பரிசுகளை வழங்கி வராரு தவெக சார்பில். இந்த ஆண்டும் முதல் மூன்று இடம் பிடித்த மாணவ மாணவிகளுக்கு விருதுகள் வழங்கி வருகிறார். தொகுதி வாரியாக பிரிக்கப்பட்டு மாணவ மாணவிகளுக்கு இந்த விருது வழங்குறாரு. ஒவ்வொரு கட்டத்திலும் எண்பத்தெட்டு சட்டசபை தொகுதிக்குட்பட்ட மாணவ மாணவிகளை அவர் சந்தித்து வருவாங்கிறார். ஐநூறுக்கு குறையாம உள்ள மாணவர்கள் வந்து பங்கேற்காங்கன்னு சொல்லலாம். அந்த வகையில் மூன்றாம் கட்டமாக மாணவர்களை விஜய் சந்திக்க திட்டமிட்டிருக்காரு. வரும் பதிமூணாம் தேதி இந்த கூட்டம் வந்து நடக்குது. மாமல்லபுரத்தில் தனியார் விடுதியில் தான் இந்த கூட்டம் நடக்குது. இதில் வந்து அஹ், இதுவரைக்கும் பங்கேற்காத மா மாவட்டங்களைச் சேர்ந்த, தொகுதிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் பங்கேற்காங்க. சுமார் ஐநூறு மாணவ மாணவிகள் பங்கேற்காங்க. அவர்களுக்கு முதல் இடத்தை பிடித்த மாணவிக்கு வைரக்கம்மலும், மற்ற மாணவர்களுக்கு வந்து தங்க மோதிரமும், இதர மாணவர்களுக்கு வந்து ரொக்க பரிசும் வழங்க விஜய் வந்து திட்டமிட்டிருக்காரு. அதுக்கான வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்கு. மாணவ மாணவிகளை பத்திரமாக அழைத்து வரும் பொறுப்பு மாவட்ட செயலாளருக்கு அளிக்கப்பட்டிருக்கு. அவர்களை பெற்றோர்களையும் மாணவர்களையும் பத்திரமாக அழைத்து வருவதற்கு அவர் வந்து உத்தரவிட்டிருக்காரு. மேலும் ஆஹ், அவர்களுக்கு உணவு மற்றும் அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கவும் வந்து அவர் வலியுறுத்தியிருக்காரு. இந்த விழாவில் மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் எதிர்காலம் குறித்தும் விஜய் வந்து ஆஹ், உரையாட இருக்கிறார். மேலும் அவர் பெற்றோர்களும் அவங்க புகைப்படம் எடுத்துக்கொள்ளவும் முடிவு செய்திருக்காரு. சமீப காலமாக அவருடைய இந்த நிகழ்வு குறித்து சில அரசியல் கட்சிகள் வந்து விமர்சனம் செய்யப்பட்ட போதிலும், மாணவர்களின் அண்ணனாக விளங்கும் திரு விஜய் அவர்கள் வந்து மாணவர்களின் நலனுக்காக இது போன்ற செயல்களை தொடர்ந்து செய்வோம் என்று தவெக தெரிவித்துள்ளது.